வந்தே மாதரம். இது வந்து 2019 அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி அன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள். அதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் எங்கள் தெருவில் புதுசாக ரோடு போட்டிருந்தாங்க. ரோடு போடும்போது ரெண்டு பக்கமும் சேம்பர் விட்டாங்க, ரோட்டுக்கு ரெண்டு சைட்லேயும். அப்போ நான் இன்ஜினியர்கிட்ட கேட்டேன், என்ன சார் ரெண்டு பக்கமும் சேம்பர் விட்றீங்களேன்னு. சார் இனிமேல் ரோடு வெட்ட மாட்டாங்க சார், அதனால் கேபிள் போடணும்னா ரோடு ஓரமாக வந்து போடுவாங்க, அப்புறம் ரோடை கிராஸ் பண்ணோன்னா அந்த சேம்பர் வழியாக கிராஸ் பண்ணுவாங்க சார் அப்படின்னாரு. ரொம்ப மகிழ்ச்சி சார், அருமையான திட்டம் அப்படின்னு சொல்லி பாராட்டினேன் அவரை. ஆனால் அந்த அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி 2016 ராத்திரி 10:30 மணிக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில், எங்கள் வீட்டுக்கு ஏற்றாப்புல தோன்றான் குழியை. ரோடு தோண்டினா நாங்கள் வந்து ரிலையன்ஸ்காரங்க, ரிலையன்ஸ்க்காக தோண்டுறோம் அப்படின்னா. எவனுக்காக தோண்டக்கூடாதுடா, உனக்கு யாரா பர்மிஷன் கொடுத்தது அப்படின்னா. பர்மிஷன் போய் எடுத்துட்டு வர சொல்லுன்னா அப்புறம் அவங்க சூப்பர்வைசர் போய் இப்போ அவசர அவசரமாக போய் 11:30 மணிக்கு எடுத்துகிட்டு வந்தான் நைட்டு. பார்த்தா அது செப்டம்பர் மாதத்தோட கார்பரேஷன் கொடுத்த பர்மிஷன் முடிஞ்சு போச்சு. செப்டம்பர் மாதத்தோட பர்மிஷன் முடிஞ்சு போச்சு, இனிமேல் வெட்டக்கூடாது அப்படின்னேன். நாங்கள் வந்து சிஎம் பந்தோபஸ்து, சிஎம் அம்மா மேடம் இதுக்கு ஜெயலலிதா கூட போனாங்களாம். ஏய் அவகிட்ட போனால் என்ன நீ வெட்ட முடியாதுடா அப்படின்னா. சரி என்ன அப்புறம் அவங்க அவனுங்களே 100க்கு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் போலீஸ்காரங்க வந்தாங்க. ஏய் அழகட்ட தகராறு பண்ணாங்கப்பா போங்கப்பா அப்படின்ட்டாங்க. போயிட்டான். அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு என்ன பண்ணுறான், எங்கள் வீட்டிலேருந்து 3வது வீட்டில் போய் தோன்றான் நைட்டு. அப்பவும் பர்மிஷன் கிடையாது. எல்லாம் அங்கே எவன் பர்மிஷன் வாங்குறது? திராவிட மாடல் ஆட்சி, அது எந்த திராவிட மாடலாக இருந்தாலும் சரி பர்மிஷன்லாம் கிடையாது. ரோடை தோண்டியிருக்கான், கேபிள் டேமேஜ் ஆகி இப்போ இதாகி போச்சு ஒரு சனிக்கிழமை நைட்டு. அப்போ நான் குறும்பட்டிக்கு போயிட்டு வந்ததுனால எனக்கு கரண்ட்டு போனது வந்ததெல்லாம் தெரியாது. நைட்டு வந்த ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு கரண்ட்டு 2 மணி நேரம் போயிருக்கு, அப்புறம் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தா திங்கக்கிழமை காலையில் அவன் வந்து 1.5க்கு 1.5 தோண்டி டேமேஜ் பண்ணிட்டான். இன்ஜினியர் கேபிள் இந்த இபி இன்ஜினியர் வந்து ஒரு லேடி வந்திருந்தாங்க. 1.5க்கு 10 தோண்டுறாங்க, 10 அடி. என்ன மேடம் என்ன ஆச்சு அப்படின்னா, என்னங்க இந்த ரிலையன்ஸ்காரன் தோண்டி போட்டு போயிட்டாங்க, டேமேஜ் ஆகி போச்சுங்க அப்படின்னா. இப்போ எவ்வளோம்மா டேமேஜ் ஆகிருக்குன்னா 30,000 ரூபா டேமேஜ் சார் அப்படின்னாங்க. சரி இப்போ போலீஸில் புகார் பண்ணுங்க அப்படின்னா. நாங்கள் எங்கே ஐயா கொடுக்குறது அப்படின்னாங்க. சரி நான் போய் புகார் கொடுத்தேன். இப்போ புகார் கொடுத்தா முதல் நாள் இன்ஸ்பெக்டர் வாங்கலை, ரெண்டாவது நாள் வாங்க மாட்டேன்ட்டார். அப்புறம் வாங்கிட்டேன், ஆனால் ரசீதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எஃப்ஐஆர் போட, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டெஸ்ட்ரக்ஷன் ஆக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை போட்டிருந்தீங்கன்னா ரோடு நல்லாயிருக்கும். அவர் வந்து எஃப்ஐஆர் போடலை. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து கராமுரான் சார் உங்களை டிசி பார்க்கணுங்கிறார் சார் அப்படின்னாங்க. அப்போ டிசியை போய் பார்த்தேன். Mister Mohanraj, at the most I can oblige you with CSR, community service register. அரசாங்க கேபிள் 30,000 ரூபா டேமேஜ் பண்ணிட்டான்னா கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர் தான். கிழிஞ்சுதா நமக்கே இந்த பாடான்னு சொல்லிட்டு அப்புறம் ஆர்டிஐயில் கேட்டேன், தகவல் பெறு உரிமை சட்டத்தில் எல்லா ஸ்டேஷன்லேயும் எவ்வளோ சிஎஸ்ஆர் கொடுத்துருக்கீங்க, அந்த ஒரு வருஷத்தில் எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏகப்பட்ட வந்தது. அதில் 5 எனக்கு தெரிஞ்சு பிடிக்கப்படக்கூடிய குற்றம். எஃப்ஐஆர் போடுறதுக்கு சிஎஸ்ஆர் போட்டிருந்தாங்க போலீஸு. அதனால் நான் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டேன். இந்த மாதிரி சிஎஸ்ஆரில் இது நிஜமாகவே எல்லாம் சிவில் மேட்டர் தானா, இல்லை எல்லாமே சிஎஸ்ஆரோட முடிக்கிறதா, இல்லை எஃப்ஐஆர் போட வேண்டிய கேஸ் இருக்கா, அதனால் சிபிசிஐடிக்கு உத்தரவு விடுங்க அப்படின்னு. அதில் ரிலையன்ஸ் அப்படிங்கிறது முதல்ல இருக்கான் பார்த்தீங்களா. பார்த்த உடனே, ஏன்னா ரிலையன்ஸ் 2002 அடையார் கேட் ஹோட்டல் பக்கத்தில் கேபிள் தோண்டுறாங்க, ரோடை தோண்டுறாங்க. ரோடை தோண்டி கேபிள் போட்டுட்டு ரோடை சரியாக விட்டுரு, ரோடை சரியாக மூடாமல் விட்டுறாங்க.
அந்த சரியாக மூடாமல் விட்ட இடத்துல ஒரு ஆள் சறுக்கி விழுந்து செத்து போயிடுறாரு. அப்புறம் காவல்துறை, போலீஸ், புலனாய்வுத்துறை, போக்குவரத்து புலனாய்வுத்துறை வந்து விசாரிச்சுட்டு அந்த ரோடு குண்டு குழியுமா இருக்கிறதுனால தான் அவர் சறுக்கி விழுந்து செத்துட்டாரு அப்படின்னாங்க. அவருக்கு அந்த செத்து போன ஒரு 45 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். 2-3 குழந்தைங்க. நான் ஒன்றா அப்போ விஜயகுமாருங்கிறவர் தான் கமிஷனராக இருந்தார். அப்புறம் நான் அப்போ ஒரு பெட்டிஷன் டைப் அடிச்சுக்கிட்டு, சார் ஒரு கூப்பிட்டு மிரட்டுங்க, ஏதாவது கொஞ்சம் நஷ்டஈடு கொடுக்க சொல்லுங்கள் சார் அப்படின்னேன். என் பெட்டிஷனை பார்த்த உடனே மோகன்ராஜ் இவர் எம்பராசிங் மோகன்ராஜ் அப்படின்னாரு. 2002 இவர் எம்பராசிங் மோகன்ராஜ்னாரு. நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கு பிறகு 2003 2 பேர் ரிலையன்ஸ் மொபைல் அந்த மண்ணடி சைடில் குழி தோண்டி ரிலையன்ஸ் மொபைல் பதிக்கிறானுங்க. அது சரியாக பதிக்காம விட்டதுனால 2 பேர் ஷாக் அடிச்சு செத்து போகிறாங்க. இது லா காலேஜ் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் ஆகிருக்கு. இதெல்லாம் சைட் பண்ணி நான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறேன். ஒன்றா ரிலையன்ஸ் அப்படின்னு வருதில்ல, ஒன்றா எங்கள் நம்ம ஹைகோர்ட் ஜட்ஜி இந்த கட்டை இடது கையில் தூக்கி கடாச்சிட்டாரு. டிஸ்மிஸ், நீ வந்து சொந்த நலனுக்காக போட்டிருக்க அப்படின்னு சொல்லி. எனக்கு என்ன சொந்த நலம், கவர்மெண்ட் கரண்ட் கட்டாச்சுன்னா எனக்கு என்னது, தூக்கி கடாசினார். ஒன்றா அதில் பாதிக்கப்பட்டவர் ஒருத்தர், ஐயா விடக்கூடாது ஐயா, அவருக்கு கொலை மிரட்டல் வழக்கு சிஎஸ்ஆர் போட்டிருந்தாங்க, நம்ம விடக்கூடாது ஐயா, இதை சொல்லி சுப்ரீம் கோர்ட் கொண்டு போகலாம் ஐயா அப்படின்னாங்க. சரி, சுப்ரீம் கோர்ட் கொண்டு போனோம். கொண்டு போனால் அங்கே இங்கே வந்து இடது கையில் தூக்கி கடாசினாங்க, அங்கே ரிலையன்ஸ்னால் வலது கையில் தூக்கி கடாசிட்டாங்க. ஆனால் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தள்ளுபடி பண்ணும்போது நீங்கள் வேணால் சிவில் கோர்ட்டில் ஒரு கீழ் கோர்ட்டில் போய் பார்த்துக்கிடுங்க அப்படின்னாங்க. சரின்னு கீழ் கோர்ட்டில் சைதாப்பேட்டை கோர்ட்டில் போய் வந்து இப்போ ஆஜரானேன். ஆஜராக ஒரு பெட்டிஷன் போட்டேன். அவங்க வந்து ஒரு எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி மயிலாப்பூர் போலீஸ்க்கு உத்தரவிட்டாங்க.